இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா எப்படியாவது போராடி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து வின் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா கடைசியில இன்னைக்கு மேட்ச்ல இங்கிலாந்து ஸ்ரீலங்காவை நூத்தி தொண்ணூறு ரன்னு வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல நேற்று ஸ்ரீலங்கா நாள் முடிவுல ஐம்பத்தி மூணு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. நேத்து வந்து என்ன ஆச்சு அப்படின்னா பிரபாத் ஜெயசூர்யா தான் வந்து நைட் வாட்ச்மேனா வந்தாரு. அவரும் கருணரத்னேவும் இன்னைக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா பிரபாத் ஜெயசூர்யா ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் மேத்யூஸ் வந்தாரு. மேத்யூஸும் கருணரத்னேவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கருணரத்னே ஒரு பக்கம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது ஒரு கட்டத்துல கருணரத்னே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேத்யூஸும் சண்டிமாலும் வந்து ஜோடி சேர்ந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால ஒரு கட்டத்துல நூத்தி எழுபது ரன்னுக்கு மேல ஸ்ரீலங்கா வந்து எடுத்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் அப்படியே கண்டினியூ ஆச்சு, கண்டிப்பா ஸ்ரீலங்காக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த ஒரு சமயத்துலதான் மேத்யூஸ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. மேத்யூஸ் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து கொஞ்ச நேரத்துல சண்டிமாலும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த கமிட்டு மெண்டிஸும் உடனே வந்து நடைய கட்டிட்டாருங்க. இதனால ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கட்டத்துல இருநூறு ரன்னுக்கே ஏழு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுதான், இனி ஸ்ரீலங்காக்காண்டி யார் வந்து விளையாட போறா, இருநூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ளே ஸ்ரீலங்கா ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு நிலைமைய தனஞ்சயா டிசல்வாவும் மிலான் ரத்னயாக்கேவும் அப்படியே வந்து மாத்திட்டாங்கங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனாலதான் வந்து ஸ்ரீலங்கானால கடைசியில வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்னாவது வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. நல்லா விளையாண்டுட்டு இருந்த இவங்களோட விக்கெட்டையும் ஒரு கட்டத்துல அட்கின்சன் வந்து ரெண்டு பேரோட சோழியை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை இங்கிலாந்து வந்து நூத்தி தொண்ணூறு ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்லலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது இருநூத்தி பதினாறு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை வந்து எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து இங்கிலாந்தை வந்து கொஞ்சம் வேகமாவே ஆல் அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா கண்ட்ரோல்ல வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து இங்கிலாந்தை நானூறு ரன்னுக்கு மேல எடுக்க விட்டதுதான் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரா வந்து மாறிடுச்சு. ஏன்னா அவங்க பேட்டிங் பண்ணும்போது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல. இதனாலதான் இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஆனா போன டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்ல டஃப்பா வந்து விளையாண்டுருந்தாங்க. ஆனா இந்த மேட்ச்ல வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்ல சொதப்புனனாலதான் இந்த மேட்சை வந்து தோக்குற மாதிரி நிலைமை வந்து ஆயிப்போச்சு. ஸோ இந்த தவறுகள்லாம் வந்து சரி பண்ணி மூணாவது டெஸ்ட் மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை வீழ்த்துறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.